அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என குழப்பமான மனநிலையில் இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அனைத்திலும் தெளிவு கிடைக்கும் நேரமாக அமைவதற்கான யோகம் இந்த வாரத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரித்த குரு மே ஒன்று முதல் மிகவும் வலுவாக ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. குருவினுடைய இந்த மாறுதல் மிக பெரிய அளவில் குழப்பமான மனநிலையுடனும் ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்று சொல்லக்கூடிய வகையில் செய்யலாமா வேண்டாமா இல்லது விட்டுவிடலாமா, இதை தொடர்ந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று புரியாத குழப்பத்துடன் சிக்கி தவித்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவை அனைத்திலும் தெளிவு கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு வாரமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிரம்பி கிடைக்கின்றன என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ஏழாம் இடத்தை குரு பகவான் வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய சுப பார்வை ஜென்மராசிக்கு மிக வலுவாக கிடைக்கிறது. லாபஸ்தானம் மற்றும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடம் என பல இடங்களை வலுப்படுத்துகிறார்கள் குரு. குருவினுடைய சுப பார்வையின் காரணமாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை கனக்கச்சிதமாக வெற்றிகரமாக நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. ஏனென்றால் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை குரு பகவான் மிக வலுவாக ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறாருங்க. எனவே திருமணம், குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள், எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நல்ல இனிமையான செய்திகள் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க குரு. எனவே லாபம் அபரிவிதமாக உயர்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிரந்தரமாக வருமானத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார் குரு. இது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான தருணமாக அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் முதல் வாரமாக சப்தமஸ்தானத்தில் குரு அதீத பலத்துடன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சஞ்சரிக்க போகிறார். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அபரிவிதமாக கிடைப்பது அனைத்தையும் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் குரு மட்டுமல்லாது முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். பொதுவாக சூரியன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் ஒரு இடமான ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய தடைகள், சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுகிறது. சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி அமர்ந்திருந்தாலும் கூட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சகாயாதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கிறார். எனவே அவர் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டகஸ்தனியாக ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் கூட சூரியன் வலுவாக உச்சம் பெற்றிருப்பதால் உத்தியோக ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் தொல்லைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. குருவும் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்த நல்ல பல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு, சனி மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகள் தொழில் ரீதியாகவும் புதிய முதலீடுகளை திட்டமிட்டு சிறப்பான முறையில் மேற்கொள்ளலாம். நல்ல பலனும் வளர்ச்சியும் லாபமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தியாக அமைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. தொழில்துறை உத்தியோகம் சார்ந்த பணியில் ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்ற குழப்பமான மனநிலையில் தெளிவு கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் நிர்ணயித்து முயற்சி செய்து முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் தெளிவான வெற்றி கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரனும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் ஆறில் இருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் நிச்சயமாக விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் ஏற்படுகிறது. மறைமுகமாக சில தொல்லைகள் இருக்கலாம். கலைத்துறை ரீதியான பணிகளில் நிச்சயம் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் நீங்கள் நிர்ணயித்த இலக்கை அடைவதில் சற்று தடையும் தாமதமும் கூடுதலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் விருச்சிக ராசிக்காரர்கள் அனைத்து விதமான பணிகளையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை சுக்கிரனின் அமைப்பு தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. திட்டமிட்டு இந்த தருணத்தில் பல பணிகளை மேற்கொண்டால் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய காலம் மிக சிறப்பான முறையில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும் என்பதை அரசியல் துறையினருக்கு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. மட்டுமல்லாது மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான செவ்வாய் மற்றும் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் என மூன்று கிரகநிலைகள் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துகின்றன. இதன் காரணமாக பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக பல பிரச்சனைகள் தீரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்பு கிடைக்கும். ராகு ஐந்தில் இருப்பதோடு மட்டுமல்லாது மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். குருவின் சுப பார்வையும் கேதுவின் மீது விழுகிறது. எனவே எண்ணங்கள் அதீத உயர்ந்த சிந்தனை கொண்டதாகவும் அவற்றை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை நிறைந்து பெறுவதற்கான யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே விருச்சக ராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக உள்ள ராகு மற்றும் கேதுவின் அமைப்பின் காரணமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வெகுவளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. பல்வேறு வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இல்லத்தில் பல சுப நிகழ்வுகளும் திட்டமிட்டதை விட முன்னேற்ற வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கால்நடை வளர்ப்பிலும் சிறந்த முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. வித்தியாக்காரகராக இருக்கக்கூடிய புதனும் பஞ்சமஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே அனைத்து விதமான பணிகளிலும் சற்று பொறுமையாகவும் ஒரு மந்தமான சூழ்நிலை தென்பட்டாலும் கூட அவற்றை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கிறாருங்க புதன். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய இடங்களில் மிக வலுவாக சந்திரன் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் இந்த வாரத்தில் அனைத்திலும் முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது சனி, ராசியின் அதிபதியான செவ்வாய், ராகு, புதன் என பல கிரகநிலைகளோடு இணைந்து சஞ்சரிப்பது மட்டுமல்லாது இந்த வாரத்தின் இறுதியில் உச்சம் பெற்ற சூரியன் மற்றும் சுக்கிரனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே எந்த விதமான தடை ஏற்பட்டாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் நிச்சயம் உருவாகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த தருணத்தில் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் சுற்றுலா சென்று வாருங்கள். சுற்றுலா சென்று வருவதால் மனதிற்கு புத்துணர்ச்சியும் உற்சாகமும் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அதிகரிக்கும். நினைத்ததை விட அனைத்து விதமான பணிகளையும் உற்சாகத்துடன் செய்வதால் நல்ல முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான வலுவான நிலையை அடைவதற்கான யோகமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.